இப்போ உங்களோட வீட்டில் இருக்கவங்க சிலருக்கு வந்து ஏதாவது ரொம்ப வித்தியாசமா திடீர்னு பிஹேவ் பண்றாங்க, இல்ல ரொம்ப வந்து டவுனா இருக்காங்க, சொல்றத வந்து அவங்க வந்து எதுவும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, இல்ல அடிக்கடி வந்து உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு டவுன் எனர்ஜி அந்த இடத்துல இருக்கு, யாரோ உங்க ஃபேமிலிக்கு ஏதாவது பிளாக் மேஜிக் மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த ஒரு சின்ன பரிகாரம் பண்ணுங்க. இது யார் வேணாலும் பண்ணுங்க, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை பண்ண சொல்லுங்க, அந்த வீட்டுக்கே நல்ல ப்ரொடெக்ஷன் இருக்கும். அது என்ன பரிகாரம் அப்படின்னா, உங்களோட வீட்டை தொடச்சிட்டு வீட்டுக்கு நிலகால்ல போய் நின்றுட்டு அந்த நிலகாயும் நிலகாலும் வந்து நல்லா கிளீனா வச்சுட்டு அந்த நிலகால்ல நின்று வீட்டுக்கு உள்பக்கமா பார்த்து நான் இப்போ ஒரு மந்திரம் சொல்றேன், அதை ஒன்பது தடவை சொல்லுங்க, இல்லாட்டி இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்க. தொடர்ந்து ஏழு நாளைக்கு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ரீம் ரீம் நரசிம்மாய நமக. இதை கண்டினியூஸா சாண்ட் பண்ணுங்க செவன் டேஸ்க்கு. அந்த இடத்துல இருக்க எனர்ஜி வைப்ரேஷன்ஸை ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ண முடியும். அந்த இடத்துல ரொம்ப பாசிட்டிவா நல்ல தூக்கம், நல்ல ஹாப்பினஸ் கிரியேட் ஆகும். Thank you.